வீட்டுக்கு முன்னுக்கே இங்கால முழுக்க முழுக்கமே வந்து எல்லா இடமும் வந்து மாபிள் பதிக்கப்பட்ட வீடு தானே. வீட்டுல இருக்கிற தளவாடங்கள் சகலத்தோடையும் இப்ப என்ன மாதிரி பராமரிப்புல இருக்கோ அப்படியே தருவினாங்க. வெளிநாட்டு ஸ்டைல செய்திருக்கிறோம். இது வந்து வெளிநாட்டு இப்படி இழுத்து இப்ப கழுவணும் மட்டும் கழுவி கொள்ளலாம். மிஞ்சால சிங்களையும் வச்சு கழுவலாம். பாத்ரூம் சிங்கர்னு சொல்லுவேன். அதிசயமில்லையே அஞ்சலி பேரை சொன்னே.
இந்த பாட்டை எப்பயும் பாடுறீங்க?
இந்த பாட்டு இந்த ரூம்ல வந்து ஏசி இருக்கு. மற்றது ட்ரிபிள் சைஸ் பெட் வந்து நல்ல குஷன் கிங்.
அதே பெட்டா
இந்த ரூம் எனக்கு தாங்க. என்ன
இந்த வாஷ்ரூமுக்கான பிடிபட்டு நீங்க இதுக்குள்ள பிடிபட்டு நீங்க.
என்னடா என்ன சம்பவம் நடந்தாண்ட பாருங்க. அந்த ரியாக்ட் நடந்த சம்பவத்தை மட்டும் செய்து காட்ட போறேன், சரியா?
நானும் எந்த சைட்டை சொல்ல இப்படி திறந்துட்டு இப்படி இப்படி நின்னா அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு என்ன செஞ்சீங்க? தட்டி விட்டாங்க.
பாக்குற எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு, இந்த வீடு எவ்வளவுக்கு தருவினம், இவ்வளவு மலிவா தருவினமா? வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நாங்கள் வந்து கொழும்புல கொஞ்ச நாள் நின்றுட்டு வந்து நீர்கொழும்புக்கு வந்தது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு இரவு வந்து நாங்கள் Airport டுக்கு போக வேண்டியிருக்கு, ஒரு பயணத்துக்காண்டி, பயணத்துக்கு வழி அனுப்புறதுக்காண்டி. சரியா? அப்ப அந்த வர்ற நேரம் வந்து தங்கி இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணாண்ட வீடு. இந்த வீடு வந்து விற்பனைக்காண்டி வந்திருக்கு. அதை உங்களுக்கு அறிய தருவோம் என்று தான் இந்த காணொலி எடுக்கிறோம். உள்ளுக்குள்ள வந்து இன்றைக்கு முழுமையா அந்த வீடு ஃபுல்லாவே சுத்தி காட்டி என்னென்ன வசதிகள் இருக்குன்றெல்லாம் வந்து இன்றைக்கு சொல்ல போறோம். அதோட இந்த நீர்கொழும்பு பகுதியை எடுத்தோம்னா வந்து Airport பக்கத்துல, அதோட கணக்கு டூரிஸ்ட் பிளேஸ் என்ன கொழும்பை விட நாங்கள் இங்கே பீச் சைட்டால வந்து நாங்கள் வரைக்கும் எல்லாம் சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கு வெள்ளக்காரரை காணக்கூடிய மாதிரி இருக்கு என்ன.
ம் ம் கனக டூரிஸ்ட் இங்கே வர்றவ.
அதோட கூடுதலான பகுதி என்னன்னு சொல்ற ஒரு நெரிசலா இருந்தாலுமே வந்து ஒரு இயற்கையான பெருசா அந்த டிராஃபிக் சத்தங்கள் ஒன்றும் இல்லை என்ன இந்த இடத்துல.
இடத்தை பொறுத்து இடம் மாறும்.
இன்றைக்கு நாங்கள் தங்கி இருக்கிற வீட்டை உங்களுக்கு சுத்தி காட்ட போறோம். இந்த வீடு உங்களுக்கு வேணுமெண்டா வந்து கீழே தொடர்பு இலக்கம் கொடுப்போம். அந்த தொடர்பு இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக வந்து காட்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நீங்க உள்ளுக்க பார்த்து நீங்கல்ல நித்திர இதான் வீடு பார்த்தீங்கன்னா டைம் வருங்காலத்துல இப்படி ஒரு வீடு ஒன்று வேண்டுவாங்க.
ஓ நான் வந்து நிக்கிறேன். நான் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க வாங்கிருவீங்க.
இந்த வீட்டுக்கு முன்னுக்கே இங்கால கிராசுகள் எல்லாம் வளர்த்துருக்கணும். என்ன வடிவுக்கு வளர்க்குறதான் இது. நீ வந்த உடனே நினைச்சிருப்பீர் பராமரிப்பு இல்லைட்டு. இது வந்து வடிவுக்கு வளர்க்குறது ஸ்டைலுக்கு போட்டிருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கேருந்து கூடுதலாக வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வந்து பிரதானமான பகுதிகளில் வந்து வீடுகள் வேண்டி விடுவோம். விட்டாலும் வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும்ன்ற காட்டி சுற்றி அந்தந்த மரங்கள் வச்சிருக்கிறோம். பின்னால் வாழை நிற்குது, இங்கால மா நிற்குது, இங்கால பார்த்தீங்கன்னா கொய்யா நிற்குது, முருங்கை நிற்குது, எல்லாமே வந்து இருக்கு.
கொய்யா மரம் நிக்குது.
என்ன மற்றது பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃப்ளாட் போட்டிருக்கிறோம். மேலே தளம் போட்டிருக்கும், மேலே கட்டுறேன்டா கட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ம் பாப்போமா இருக்கா?
இதால் படியும் வந்து போகுது. அது கடைசியாக வந்து வா என்ன இதில் நாங்கள் வந்து ஆட்டோ வந்து விட்டுருக்குறோம்.
ம்
ஆமா, ஆனா வெளியே நின்று பார்க்க நிக்கல, அது இப்படி வீடு உள்ளுக்குள்ள இருக்க மாட்டேன். வெளியில இருந்து பார்க்க உள்ளுக்குள்ள எப்படி இருக்குமாட்டு முதலாவது பார்க்க கற்பனை செய்தியா இல்லை.
இல்லை, நம்ம வெளியிலேருந்து பார்க்க இருக்கிறத உள்ளுக்கு பெரிய விசாலமா இருக்கு.
உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த கரையிலையும் வந்து பெரிய ஸ்பேஸ். ஜன்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஜன்னல்லாம் போட்டு வச்சிருக்கு. வாங்க உள்ளுக்க வாங்க, கேமரா லேட் பண்றாரு. வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா வீடு இப்படித்தான் இருக்கும். வெளியில இருந்து பார்த்தா இப்படியான விஷயம் எல்லாம் இருக்குன்னு தெரியாது. முழுக்க முழுக்கமே வந்து எல்லா இடமும் வந்து மாபிள் பதிக்கப்பட்ட வீடு தானே. என்ன அதோட வந்த உடனே இதுல நல்ல குஷன் சோஃபா இருக்கு. வித்தியாசமா இருக்கு என்ன சோஃபா.
ம்.
மற்றது பாத்தீங்கன்னா இந்த வீட்டை நீங்க வேண்ட போறீங்கன்னா வீட்டுல இருக்கிற தளவாடங்கள் சகலத்தோடையும் இப்ப என்ன மாதிரி பராமரிப்புல இருக்கோ அப்படியே தருவினாங்க. ஒரு கரைச்சலும் தேவையில்லை. வந்து குடியேறி நாங்கள் குடும்பத்தை நடத்த தொடங்கினா சரி. நாங்கள் நாக இல்லை, நீங்க வேண்ட நீங்கள் வந்து வீட்டை எடுத்துட்டு அதுக்கு பிறகு தளபாடங்கள் செய்யணும் அப்படி எந்த வித இதுவுமே இல்லை. இது வந்து பாவனையில இருக்கிற வீடு தான். இதை நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாவிச்சு கொண்டே இருக்கலாம். மற்றது வந்து இப்போ கொஞ்ச காலமாக வந்து Airport டுக்கு வர்றாங்க, இங்கே தங்கணுமெண்டா வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் அவரால் பராமரிக்க இயலாமல் இருக்கின்ற காரணத்தினால தான் இதை விற்பனை செய்கிறார். மற்றபடி வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. சில பேர் யோசிப்பினம் தானே ஏதாவது பிரச்சனை இருக்கும், அப்படி ஒன்றுமே இல்லை. அவர் வெளிநாட்டில் இருந்து இங்கே ஒரு ஆளை வச்சு பராமரிக்கிறது சிக்கலாக இருக்குது. அதனால விற்பனை செய்து கொள்றாரு. என்ன அப்படி இருந்துட்டீங்க. வாங்க அடுத்தது காட்டும். மற்ற இது பார்த்தீங்கன்னா இது அந்த கால் வைக்கிற வித்தியாசமா இது பாவிச்சு கொள்ளலாம் என்ன.
டீப்போ மாதிரி.
நல்ல பெரிய சோஃபா இருக்கு. மற்றது இதுல ஃபேன் போட்டி இருக்கு. இதுல வந்து 3 பெட்ரூம் உள்ள வீடு வந்து 3 பெட்ரூமும் வந்து டபுள் சைஸ் கிங் பெட் 2 போட்டிருக்கு.
குறிப்பா ஸ்ப்ரிங் பை.
ஸ்ப்ரிங் பெட் அதுதான் மெயின். மற்றது பார்த்தீங்கன்னா இதுதான் கிச்சன். கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன், வெளிநாட்டு ஸ்டைலில் செய்திருக்கணும். கூடுதலாக இப்போ வர எல்லாருமே வந்து இப்படி இந்த கபர்டுகள்லாம் செய்யணும். இதெல்லாம் இருக்குது. அவையில் வீடு கட்டினா பிறகு இந்த இடத்துல வரைக்க தங்குறவ. அப்போ அதனால எல்லா சாமானும் வந்து வேண்டி வச்சுக்கணும். சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்கு. மற்றது வந்து இது கிரானைட் கல், என்ன கிரானைட் கல்ல செய்திருக்கணும். மற்ற இந்த டப்புகளையும் பார்த்தீங்கன்னா இந்த டப்பு இழுத்தா வரும் பாத்தியா? சரி வரும் வரும்.
கர்மான்றது தான்.
இல்ல இல்ல அது வராது. வா நனைஞ்சிரு நனைஞ்சிரு. சரி விடையில விடையில வா. நீங்க ஒரு விஷயம் சொல்ல வர்றீங்களா?
கர்மாண்டா இதுதான். நீங்க எனக்கு எத்த பார்த்தீங்க, அது உங்களுக்கு எனக்கு ஆயிடுச்சு.
இல்ல இதை பாத்தீங்கன்னா இந்த பைப் வந்து நான் காட்டுற வேற எங்கட இஞ்சத்த பைப்புகள் இப்படி எடுத்துட்டு ஒன்றும் திருப்பிலா கொள்ளலாம். இது வந்து வெளிநாட்டு பைப் பேர். இப்படி இழுத்து இப்போ கழுவணும் மட்டும் கழுவி கொள்ளலாம். இஞ்சால சிங்கிலையும் வச்சு கழுவலாம், இங்காலையும் கழுவலாம் பேர்.
ம். எவ்வளவு தூரம் வருது இழுத்து பாருங்க.
ஓ இவ்வளவு தூரம் வருதா? இந்த ரெண்டு சிங்காலையும் கொஞ்சம் கழுவுற மாதிரி வருது.
ம்.
சிங்களும் இந்த டப்புகளும் வந்து ஃபாரின் ஸ்டைலில் தான் இருக்கு. வித்தியாசமா இருக்கு என்ன?
ம்.
நல்ல போஸா வருதா? இந்த சிங்கம் பாருங்க. இந்த சிங்கில என்ன இருந்தா வேற முதல்ல வந்து அந்த அடைக்கும், அடைப்படுக்கிறதுக்கு இதுக்குள்ள ஒரு சின்ன இது ஒன்று விட்டுருக்கு. இந்த கழிவுகள் வந்து இதுக்குள்ள சேரும், அதை கொட்டுறதுக்கு ஈஸியா இருக்கு. என்ன பின்னால வெளியிலையும் ஒரு வெளியில வச்சு சமைக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் ஒன்று இருக்கு. இங்கால வந்து டாய்லெட், எங்களுடைய குந்தி உட்கார்தல். உள்ளுக்குள்ள வந்து எல்லா ரூமுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம், கொமட் எல்லாமே இருக்கு. வெளியில நாங்க எங்கட நாட்டில் பயன்படுத்துகிற டாய்லெட்டும் வந்து இருக்கு. இதுவும் வந்து அவுட்டோர்ல வச்சு சமைக்கிறேன்டா வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். மற்றது வந்து முழுக்க முழுக்க கேமரா எல்லாமே வந்து பூட்டியிருக்கு. அந்த அவ்வளோ உபகரணத்தோடையும் தருவினோம். அதோட சில பேர் வந்து உள்ளுக்குள்ள குளிக்க சரி வராதானே, வெளியில குளிக்க விரும்புகிறார்களுக்கு வெளியிலையும் சவர் போட்டுருக்கு. வெளியில குளிச்சா தானே ஒரு ஆனந்தங்க. என்னதான் உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளியில குளிச்சா ஒரு ஆனந்தம். அப்ப இதுக்குள்ள ஒரு சவர் செட்டப் இருக்கு. மற்றது கேஸ் அடுப்புகள் எல்லாமே வந்து இருக்கு. மற்றது இதுல இவ்வளவு பிளக் வச்சிங்க நம்ம ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று.
ம்.
இந்த மிக்சி கிரைண்டர்கள் யூஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு பிளக்குகள் கணக்கை வச்சிக்கணும். அதோட ஃப்ரிட்ஜும் இருக்குங்க.
ஃப்ரிட்ஜ்.
இந்த வீட்டு இந்த விலையோட சேர்த்து போற உபகரணங்கள் எல்லாமே உங்களுக்கு தரப்படும். சோடா இருக்குடா டேய்.
தண்ணி நான் தான் வச்சேன், சின்னவன் தான் வச்சேன்.
சோடான்னு சொல்ல விட வேண்டாம் பாத்தீங்களா? இந்த ஃப்ரிட்ஜும் உங்களுக்கு தான். இந்த வீடு எடுக்கிறாங்களுக்கு ஃப்ரிட்ஜ். மற்றது வந்து இந்த இதுல வந்து ஒரு வெளிச்சம் ஒன்று பட்டு கொண்டே இருக்கு. இது மேலே இருந்து என்னன்னு சொல்ற சன் ரூஃப் போட்டிருக்கீங்கன்னா
ம்.
இது சொல்லிட்டுமா முன்னுக்கு ஃபேன் இருக்கு.
ம்.
சரி, அடுத்ததா நாங்கள் முதலாவது ரூமா வந்து காட்ட போறோம். இது வந்து வாசல்ல இருந்து வந்த உடனே இடது பக்கத்துல இந்த ரூம் இருக்கு. King size bed, double bed. என்ன கயனுக்கு ஒரு ஆசை வந்து இந்த பெட் ஒன்று கட்டாயமே வேணும்னு வந்துட்டு கயனுக்கு கண்டு இல்லை, எங்களுக்குவே ஆசை. இந்த பெட்டை நீ எவ்வளவு வருமான்னு நினைக்கிறேன்?
தெரியல, கொஞ்சம் கூட வரும்.
கொஞ்சம் கூட வேண்டாம்,
50.
அதுக்கு கூட வரும். இது எப்படியும் இந்த இந்த மேலே போட்டுக்கு தானே இந்த பெட் தெரியும்.
ஸ்ப்ரிங்.
80,000 ரூபாய் கிட்ட வரும் ஸ்ப்ரிங் பெட். 80,000 மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், அதை விட கூடவாகவும் இருக்கலாம்.
இதோட எங்களுக்கு ஒரு ரூம் தந்த வெள்ளவத்தையில், அதான் நியாயமாக விட்டுட்டோம்.
நீ
முருகன் கோபிநாத் அண்ட் எங்களோட ரூம்மேட்ஸ் எல்லாரும் இந்த வீடியோ பார்ப்பாங்க.
மிஸ் பண்ணிட்டாங்களா அந்த ரூமோ?
நீங்கள் வந்து ஒரு நாள் நின்றீங்க.
ஓ, அதுதான் மிஸ் இல்லை. சரி, இந்த ரூம்ல வந்து ஃபேனும் போட்டிருக்கு. மற்ற லைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல கண்ணு குளிர்ச்சி. அப்போ நாங்கள் முதல் கட்டின வீடுகள்னா வந்து பிரைட்டான லைட்டுகளை போடுவோம். இது வந்து சின்ன சின்ன லைட்டுகள் போட்டு நல்ல கண்ணு குளிர்ச்சியா இருக்கு. அதோட
இப்போதான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த பாத்ரூம் கதவுகளை யாரும் போனால் மூடிட்டு நிற்க வேணும்.
மூடிட்டு பாத்ரூம் கதவை என்ன சம்பவம் வேண்டாம், வந்து வந்த உடனே பாத்ரூமுக்கு போயிட்டார். உள்ள அடிக்கிறது தெரியாம கதவை போட்டு திறந்துட்டு முழிச்சு கொண்டிருக்கிறாங்க.
கதவை திறந்துட்டு வந்துட்டேன், பார்த்துட்டு ஒரு விஷயம் நடந்தது, நான் சொல்ல மாட்டேன்.
அட்டாச் பாத்ரூம் இது முதலாவது ரூம்ல இருக்கிற அட்டாச் பாத்ரூம். ஆனா பெருசா பாவனை இல்லை, எல்லாமே வந்து புதுசா தான் இருக்கு. என்ன ஹலோ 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 எப்படி இருக்கு?
ம்
இந்த பாத்ரூம் சிங்கர்னு சொல்லுவீங்க, அது உதுக்கு தான்.
எனக்கு அடிச்சு
அந்த எக்கோ படிக்க பாட நல்லா இருக்கு. பாட்டு ஒன்று பாடி விடு.
ஆனா மூடி போட்டு பாடணும்.
சரி பாட்டு ஒன்று பாடு.
என்ன பாட வராது, நீங்க பாடுங்க.
நான் பாடவா? இந்த பாட்டு திறமையை நீங்கள் பாட பார்க்க போறீங்க.
நான் சொல்லுவா பாட்டு என்ன பாட்டு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இத சொல்லு, நீயே சொல்லு.
எல்லாரும் சொல்லுவாங்க எங்க ஊர்ல.
சரி வேண்டாம், அவங்களுக்கு பாட்டெல்லாம் சரி வராது. ஆனா நல்லா இருக்கு. அழகியே உன்னை போலவே அதிசயமில்லையே அஞ்சலி பேரை சொன்னேன்.
ஏன் இந்த பாட்டை எப்பயும் பாடுறீங்க?
இந்த பாட்டு கொஞ்சம் நல்ல பாட்டு.
இல்ல இதால ஏதோ சொல்ல வர
எப்படி இருக்கு இந்த குரல் வள? நீ நேர பார்த்தனு தானே இது பாடுற, அதுல என்ன மாதிரி இல்ல நேர இதுல கேட்டுன்னு தானே பாட்டு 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 கேட்டுன்னு தானே.
ஏதோ பாட்டையோ பாட்டு ஆமாம்
இதை ரெக்கார்ட் பண்ண என்ன மாதிரி இருந்துட்டு காட்டுறேன் பாரு. நான் பாத்ரூம் சிங்கர்னு பாட்டு பாட தொடங்க போறேன். சரி, இது வந்து முதலாவது ரூம். இப்ப நாங்கள் பார்த்தது வந்து அதுக்கு அடுத்த ரூம் வந்து நேர இந்த ஹாலுக்கு இதுல இருக்கு. நல்ல என்னன்னு சொல்றது, இப்ப இந்த கிச்சன் எல்லாம் வந்து அடைச்சு கட்டினா வந்து பெரிய இடம் இருக்கிற மாதிரி தெரியாது, எல்லாம் வெளியா இருக்கிறபடியா வந்து பெரிய இடம் மாதிரி தெரியுது. மற்றது வந்து இதுல இருந்து கொண்டே வந்து சமைச்சு கொண்டே ஆகள்கிட்ட காய்ச்சி கொள்ளக்கூடிய
கதை வைக்கலாம். வெங்கட அம்மாலாம் சமைச்சா கதை வச்சு கொண்டு இருக்கு, நல்லா இருக்கு.
காய்ச்சி வந்துவா. அது எதுக்கு இப்போ அதுல காய்ச்சிட்டு இதுல இருந்தே ஒரு தட்டை வச்சுட்டு சமைச்சு சமைச்சு தர இதுல நல்ல ஒரு கதிரை ஒன்று போட்டு விட்டா இதுல இருந்து சமைச்சு சமைச்சு தர சாப்பிடலாம்.
அதுல இருந்து சாப்பிட்டு.
இதுல உண்மையாவே ஒரு கதிரை ஒன்று வரும். மற்றது இங்கால முக்கியமான ஒரு ரூம் ஒன்று காட்ட போறோம். இந்த ரூமுக்குள்ள வந்து முதல் காட்டின ரூமை விட இந்த ரூமுக்குள்ள வந்து ஏசி இருக்கு. நல்ல குளு குளு ஏசி.
ம்
என்ன அடிக்கிற வெக்கைக்கு வந்து
நீர்கொழும்புமே கடற்கரை பகுதின்றதால கொஞ்சம் மக்க கூட.
கொஞ்சம் இந்த ரூம்ல வந்து ஏசி இருக்கு. மற்றது அது கிங் சைஸ் பெட் தான் இதுலயும் போட்டிருக்கு.
ஒரே பெட் தானே எல்லா இடத்தையும் இருக்கு.
அதான் ஒரு சில ரூம்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெட் போடுறதுக்கு இடம் காணாம இருக்கு. இதுக்குள்ள வந்து 2 பெட் போட்டுமே வந்து
அங்க 2 பெட், இங்க 2 பெட், இன்னொரு ரூமும் இருக்கு.
இன்னொரு ரூமும் இருக்கு. மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை கிட்ட தங்கலாம். என்ன இப்ப வெளிநாட்டுல இருக்கிற நீங்கள் இப்ப எடுத்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு வர்றாங்கள தங்க விடுறதுக்கண்டா, இல்லாட்டி வீட்டு பாவனைக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா வந்து நீங்கள் நார்மலா ஒரு 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு கணக்கு.
ம் ம்
நான் சும்மா ஒரு குறிப்பா சொல்றேன், வடிவாவே காணும். என்ன 10 பேர் வடிவா காணும்.
8 பேர் காணும் வடிவா.
பொடியல் தரவழி என்றா 20 பேர் தங்குவீங்கடா நீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஜன்னல் எல்லாத்துக்கும் வந்து கேர்டின் போட்டிருக்கீங்கன்னா இயற்கை ஒளி தேவைன்னா வந்து நீங்கள் கேர்டினை விரிச்சு கொள்ளலாம். கேர்டின் போட்ட உடனே நல்ல ஒரு டல்லான லைட்ஸோட நல்லா இருக்கு. என்ன நிறைய இந்த ரூம்லையும் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கு.
ம்
அதோட ஏசியோட சேர்த்து இந்த ரூம்ல ஃபேனும் வந்து போட்டு இருக்கணும். எல்லா ரூம்லையும் வந்து எக்கச்சக்க பிளக் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இதுல 2 பிளக், இதுல 2 பிளக், 4 பிளக் மட்டும் இதுக்குள்ள இருக்கு. இந்த ரூமுக்குள்ள மட்டும் 8, அங்கால 10 பிளக் இருக்கு ஒரு ரூமுக்குள்ள மட்டுமே. ஏண்டா அதாவது இந்த பாத்ரூமையும் காட்டுவோமாங்க.
ம்
அட்டாச் பாத்ரூமோடய இந்த ரூம் இருக்கு.
இது என்ன நிப்பாட்டுறது? ஷவர் வசதியும் இதுல இருக்கு. மற்றது இதுல இந்த கண்ணாடியில ஒன்று கவனிச்சீரா?
லைட் மேலதான் லைட், கண்ணாடிக்குள்ள லைட் இல்லை.
ஓ, மேல திரும்ப போட்டு இரவுகளில் ஷேவ் பண்றான்டா பிரயோசனம்.
ஏன் இரவுல பகல்ல செவன்லாம்.
கையில கொஞ்சம் நக்கல் கூட்டிட்டேன். இதோ ஒரு ரூம். இப்போ ரெண்டு ரூம் பார்த்துட்டோம். என்ன உங்களுக்கு இதுல பார்த்தாலே எந்த ரூம் பிடிச்சு கொண்டது?
ம் இந்த ரூம் சரி.
ஏன்னா ஏசி இருக்கு, அதுதான். இப்போ அடுத்தது வந்து பிரதானமாக இங்கால ரூம் ஒன்று காட்ட போகிறோம். அந்த ரூம்லேயும் வந்து பெட் எல்லாமே போட்டிருக்கேன். என்ன
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா ஹோலுக்குள்ளேயும் வந்து எல்லாமே வந்து பெரிய ஜன்னல்கள். உங்களுக்கு இயற்கை ஒளி தேவை. விடியவில் வந்து இந்த
மட்டும் பார்த்தீங்களா, எல்லா இடத்தையும் நுழம்பு வரக்கூடாதுன்னு நெட் அடிச்சிருக்கீங்க.
நெட் கட்டி இருக்கணும். நெட் கட்டி மேலேயும் வந்து கண்ணாடி எல்லாம் இதாக அடிச்சிக்கணும்.
அதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு எல்லாம்.
அப்போ நுழம்பு தொல்லை இருக்கவே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் நுழம்பு கடியிலேருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அடுத்ததா பிரதானமாக
இங்க வேற ஒரு வாசம் அடிக்கிறேன். என்ன வாசம்?
நல்ல சென் வாசம் கொண்டாடிக்குது. ஆஹா, இந்த ரூம்ல என்ன இதுல வந்து ட்ரிபிள் சைஸ் பெட். இதுல வந்து 3 பேர் வடிவா படுக்கலாம்.
3 பேர் படுக்கலாம்.
பொடியல் தரவழி உங்களை மாதிரி சின்ன பொடியங்கன்னா 5 பேர் படுக்கலாம். இதுவும் வந்து நல்ல குஷன் கிங்.
ம் அதே பெட் தான்,
இந்த ரூம் எனக்கு தாங்க. என்ன
கிங் பெட் தான். இது உங்களுக்கு தான். இந்த வாஷ்ரூமுக்கான பிடிபட்டு நீங்க, இதுக்குள்ள பிடிபட்டு நீங்க.
என்னடா
பாத்ரூம் போனா கதவை லொக் பண்ணிட்டு நிக்க வேணும்.
பாத்ரூம் போய்க்க கதவை பூட்டா போனது ஒரு தப்பா. 3 பேர்
பாத்ரூமுக்கு போனா கதவை பூட்டலாம், வேற ஏதோ ஒன்றுக்கு போயிருக்க கதவை லொக் பண்ணல.
வாங்க. இந்த இருக்கிறதுலே இந்த பாத்ரூம் வந்து பெரிய பாத்ரூம். சம்பவம் நடந்த பாத்ரூம் இதான். நல்ல பெருசு, ஒரு ஹோல் மாதிரியே இருக்கு. என்ன
அங்க நில்லுங்க இருக்காது, திரும்ப ரீக்ரியேட் பண்ணி பார்ப்போம். இப்படி இப்படி திறந்துட்டு 2 செகண்ட் பீஸ் ஓடிட்டேன்.
உள்ள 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 நடந்த சம்பவம். இப்ப என்ன சம்பவம்னா வந்து வந்ததுல இருந்து சொல்லி கொண்டிருக்கிறான், பாத்ரூம்ல ஒரு சம்பவம் நடந்து, பாத்ரூம்ல ஒரு சம்பவம் நடந்தாண்டு. சரியா? எல்லாரும் 3 ரூம் இருக்கு, ஒவ்வொரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரூம்ல நித்துறேன். நானும் சரி, எனக்கு நித்திர வரையில நான் மூத்த கழுவிட்டு இதுக்குள்ள போனை பார்த்தோட்டி வந்து நடந்து திரிஞ்சிடா. தெரியும், நடந்து திரிய ஒரு வந்த என்ன சம்பவம் நடந்தாண்ட பாருங்க. அந்த ரியாக்ட்.
நானும் எந்த சைட்டை சொல்ல வேணும். நான் அங்க இருந்து வந்தேன். நான் அந்த ரூம் பூட்டு, இந்த ரூமும் நான் அங்க இருந்தா வெளியில வந்தேன். நான் சரி வெளியில வந்தேன், இப்படி இதுக்குள்ள வந்தேன், சுத்தி பார்த்து கொண்டு வரேன். சரி இதுல இருக்கிட்டாங்க, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு போவோம்னுட்டு இப்படி திறந்தேன். நான் சொல்ற இடத்த நீங்க நிக்க வேணும்.
சரி சரி ஓகே. இல்ல நான் நிப்பேன் சரியா.
ஓகே,
இப்ப நடந்த சம்பவத்தை மட்டும் செய்து காட்ட போறேன் சரியா. நான் இப்படி போனை பார்த்துட்டு இப்படி இப்படி நடந்து திரிஞ்சுட்டு
இப்படி திறந்துட்டு இப்படி அண்ணா
அப்படி ஒன்றுமே இல்லை.
பாத்ரூம் வந்தா என்ன செய்வாங்க? ஒன்று வாஷ்ரூம் இல்ல சிங்கில முகங்களுப்பா இல்ல ஷவருக்கு பக்கத்துல நிக்கிறீங்கன்னு சொல்ல போறீங்க.
பாத்ரூம்
இல்ல குளிக்கவும் இல்ல. அப்படி நின்னா அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு என்ன செஞ்சீங்க?
குளிக்கவும் இல்லை, ஷோர்ட்ஸ் போட்டுதுடாடா, டிஷர்ட் போட்டுதுடாடா, இப்படியோ கரண்டும் இல்லை, இப்படியோ இப்படியோ நடந்து இப்படி நடந்து இப்படி நடந்து கொண்டு கேட்க
அதான் எனக்கு அதான் கேள்வி. ஏன் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இடம் இல்லையா? ஹோல் இருக்கு, அவ்வளவு காத்து வரும், இதுக்குள்ள வந்து என்ன முடக்கி கொண்டு நிக்கிறீங்க?
இந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சு கொண்டது. இந்த மாப்பிள்ளை இப்படி காலை தேய்ச்சிப்பேன். இது வந்து மெட் மாபிள்
என்னவா இருக்கும்னு சொல்லி எங்களோட பொடியல் தரவழி யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல, பாத்ரூம்ல இருந்து போன் யூஸ் பண்றாங்களுக்கு தான் அது இதால் தெரியும் தெரியும்.
ஆனா தெரியும் இப்ப வரும்.
என்ன இந்த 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 மாப்பிள்ளை நீ ஒரு காலால தேய்ச்சிப்ப நல்லா இருக்கு. எல்லா மாப்பிள்ளையும் விட இது மேட், அது வேறு, இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி சமாளிச்சிட்டீங்க.
சரி, இதான் சம்பவம் நடந்தது மக்களே. பாத்ரூமுக்குள்ள நிக்க கதவை திறந்து வந்துட்டு அவன் பார்த்து பார்க்கணும், அண்ணா
என்ன என்ன நடந்ததுன்னு யோசிங்க. அண்ணா
நான் கதவை இப்படி ஒரு ஆள் பாத்ரூமுக்குள்ள நிக்கிறேன்டா, இப்படி ஒரு ஆள் திறந்துட்டு உடனே மூடிட்டு போறேன். இது அப்படியே பார்த்து கொண்டு கீழே வந்துட்டு இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய பாத்ரூமுக்குள்ளே இருந்து பாட்டு பாடும் நண்பர்களே, எங்கட சங்கத்தின் சார்பா வந்து இவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாங்க.
என்ன சம்பவம் நடந்திருக்கு எதிர்ப்பு தெரிவிங்க. என்ன நடந்தாலும் நாங்களும் இதை போனா கதவை லொக் பண்ணிருந்தாங்க. அடுத்த முறை லொக் பண்ணுவோம்.
அது நான் அப்படி செய்யலே, லொக் பண்ணி நிக்கோன்ற சம்பவம் செய்யலே. இதுக்குள்ள இருந்து கண்ண நேரம் காய்ச்சிட்டேன். இதுதான் சம்பவம் நடந்தது மக்களே. சில பாத்தீங்கன்னா கண்ணாடி மேக்கப் பண்றார்கள் வந்து இதுல மேக்கப் பண்ணி கொள்ளலாம். என்ன அங்காள பக்கத்துல இல்லை, என்ன இந்த ரூம்ல இருக்கேன் நான் நினைக்கிறேன்.
இல்லை இந்த ரூம்ல தான்.
இது ஒரு கேர்ள் யூஸ் பண்ண ரூமா இருக்குமான்னு நினைக்கிறேன்.
அதான் உங்களுக்கு இந்த ரூம் வேணும்னு கேட்குறீங்க.
சரி, அதோட பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஃபிளாட்ஸான் போட்டிருக்கும். நீங்கள் மேலே கட்டுறண்டா வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நல்ல குளிர்மையா இருக்கு. என்ன இந்த குருவியால் இந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு? மரங்கள் நிற்கிறபடியா அப்படி இருக்கு. அதோட வழியும் காட்டுமா? சரி, இப்போ உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டு தானே ஒரு ஐடியா ஒன்று வந்துருக்கு தானே, வீடு கட்டணுமெண்டா இப்படி கட்டணுமெண்டா என்னென்ன விஷயங்கள் வந்து இதுல இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வீடை பார்த்துட்டா ஒன்று இந்த ஓப்பன் ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
கிச்சன்
கிச்சன் அதான் அந்த ஓப்பனாக கட்டினுக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுலேயே காய்ச்சி கொண்டு அங்கே கிச்சனில் நடக்குதுங்களா. இதில் ஒரு டிவியும் போட்டால் மணி. டிவியில் வந்துட்டு இப்போ கன பேர் வந்து வீடியோ பார்க்குறது இல்லை, கேட்டுக்கொண்டு வேலையெல்லாம் செய்யுது.
வேலையை செய்யணும். என்னத்தை கேட்கிறா?
என்ன கதைக்கிறோம், ஊர் நடப்பு
ஊர்ஜாய கேட்கிறா. டிவி வந்து இப்ப கூடுதலா பாக்குறத விட்டுட்டு கேட்கறதுக்கு தான் பயன்படுத்துங்க.
கேட்கறது. மற்ற
அப்ப படிவா நாங்களும் கதைச்சு அனுப்புவோம். இந்த கேளுங்க கேளுங்க,
ஓடுறாக்களும் என்னென்னா இப்போ கொஞ்சம் லெந்தா புடைக்கல, இந்த ஃபுல்லாக பார்க்குற முக்கிய சீன் ஓடி வந்து இப்படி பார்ப்பேன், பார்த்துட்டு போகிறது
எங்கள் தரவழியால வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
சான்ஸே இல்லை.
அது இலங்கையில இருந்து இலங்கையில படிச்சுட்டு எப்படியும் ஒரு எங்கட பென்ஷன் டைம் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்ப என்னன்றா சொல்லுவீங்க, 25 வயசுல பொடியனுக்கு கல்யாணம் கட்டணும், பொடியனுக்கு வீடு வேணும்.
வீடு வேணும், அது வேணும், இந்த சம்பளம் வேணும் அண்ட் எதிர்பார்க்கணும். கஷ்டம்
கஷ்டம். 30 வயசு ஆயிவீங்களா?
இதுக்கு நண்பர்களே பேக்கு கொழுவி கொண்டு வாங்கோ, உலகம் சுத்தலாம்.
அதான் இவரோட போக்கு உலக சுத்தலாம். கல்யாணங்கள், கமிட்மெண்ட்ஸ் அதை எல்லாத்தையும் யோசிக்க மண்டை வெடிக்குது. என்ன நான் யோசிக்கிறேன், அதான் யோசிக்காம தான் அப்படியே போய்கொண்டிருக்கு.
யோசிக்காதீங்க, ஏன் யோசிக்கிறீங்க?
என்னும் யோசிக்காவிட்டா அப்படியே போயிடும். வெகு சீக்கிரத்துல கல்யாண வீடுன்றதையும் நான் இந்த வீடியோல அறிவிச்சு விட்டேன்.
வாழ்க்கையில நடக்காது, சான்ஸே இல்லை.
வந்து இந்த கதவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல இதா தான் முதிரையில தான் போட்டுக்கணும். என்ன கூடுதலா எங்கட தமிழாக்கள் வந்து என்ன செய்தாலும் வந்து நல்ல இதா செய்வினம்,
யாழ்ப்பாணம் மண்டியில எல்லா இடத்துலயும் பொதுவா தமிழ்நாட்டில் வீடு கட்டைக்கு இந்த மரங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துறது கூட கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு பாவிக்கணும்.
நிலையான இதா. உள்ளுக்குள்ள இருந்து வெளியில வந்தோடனே அந்த மரங்கள்லாம் கூடுதலா வேற வீடுகள்ல பெருசா மரங்கள் இல்லை பார்.
ம்
இந்த வீட்டை சுத்தியே வந்து இப்ப மரங்களா தான் இருக்கு. இது இன்னுமே வளர்ந்தா இந்த வெயில இருக்குது வேற, இந்த வெயில்கள் நல்ல குளிர்மையா வந்து தந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்
மற்றது வீட்டை சுத்தி வந்து சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்களா தெரியும். நீங்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா வந்து இந்த
வாய்ஸ் எல்லாம் கேட்கும் என்ன சில சிசிடிவில.
வாய்ஸ் கேட்குதா உங்களுக்கு?
ம்
அண்ணா கேட்குதா வாய்ஸ்? அண்ணா கொஞ்ச நேரத்துல கோல் அடிச்சு கேட்போம் வாய்ஸ் கேட்குதாட்டு. நீங்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறீங்கன்னா அங்கே இருந்தே வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மற்றது வந்து பஸ்ஸுகள் வேனுகளில் வந்தாலும் இதில் விட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
என்ன நல்ல பெரிய வேன் விடலாம், வேன் உள்ளுக்குள்ள விடலாம்.
ஓ ஒரு பேன் விடலாம்.
வந்த உடனே எனக்கு அப்போது ஒன்று காட்டணும்னு நினைச்சு நாங்கள் காட்டையெல்லாம் போச்சு.
முசுரரும்
இந்த மாங்காயை பாருங்க, இந்த முன்னுக்கு முன்னுக்கு வந்து காட்டுங்க. இந்த மாங்காயை பாருங்க. ஓ உள்ள
உங்களுக்கு மாங்காய்னா கொஞ்சம் விருப்பம் என்னண்ணா?
இதே இந்த மாங்காய் அந்த மாதிரி மாங்காய் எங்கட அம்மா மாவட்டம் நின்றா சரியோ சீருது வேறு பால். அம்மா மாவட்டம் நின்றது இது புளிக்காது. இது பழுக்க விடக்கூடாது. பழுக்க விட்டா புழு அடிக்கும்.
ஆஹா
பழுக்க விடாம நல்லா கொஞ்சம் விடப்பதமாக வந்தோடனே சாப்பிடுவோம். நான் பிஞ்சிலே சாப்பிட்றோம்.
இங்கே இப்படி மேலே நில்லுங்க.
நுள்ளா நுள்ளான் இதுக்கு பேர்
அவ்வளோ இவ்வளோ முசுரண்டு வேறங்க தட்டி விட்டு அஞ்சு.
எங்கடா
ஏன் இப்படி
கலைச்சிட்டு கலைச்சிட்டு கலைச்சிட்டா ரெண்டு இது ஒரு இடம் அடிக்கலாம் கிட்ட கொடுத்து காட்டு.
கர்மான்றது இப்படி தானே, நாங்க என்ன செய்யறோமோ அது எங்களுக்கு வந்து சேரும்.
இதை வந்து இன்னும் முசு ரெண்டு நுள்ளா ரெண்டு அதை வெட்டி விடா தெரியும். அம்மா வாங்க அந்த மாதிரி இருக்கும். ஒரு தூள் ஒன்று போட்டு அடிச்சா பாக்குறாக்கள் சொல்ற அவ்வளோங்க பிஞ்சு மாங்காய் தின்னுட்டு இப்படி சொல்றீங்க, நல்லா இருக்கணும். சின்னலே காய்ச்சிட்டேன் ஒட்டு மாங்காய் இருக்குமே என்ன.
புளி ஓட்டு.
இதெல்லாம் மேலால படிகள் இருக்கு, அதே மேலே போய் உங்களுக்கு காட்டுறோம்.
இப்படியே நீங்க வந்தீங்கன்னா அடுத்த விட்ட பாயலாம்.
ம்
அவங்கள ஹோட்டல் ரிசோர்ட் ஏதோ இருக்குங்க.
பெரிய ஹோட்டல் ரிசோர்ட் அதில் கிடக்கு. இதை சுற்றி குறிப்பாக இந்த நீர்கொழும்பு பகுதியை சுற்றியே வந்து கணக்கு இடத்துல டூரிஸ்ட் தான் என்ன.
Airport ஐ சுற்றி வந்துச்சுண்டா அந்த Airport ஐ சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வளரும். யாழ்ப்பாணத்துக்கு 2 ஃப்ளைட் தான் விடுறாங்க. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் இருந்தாங்கச்சுண்டா எல்லாருமே கொழும்புக்கு வர போகிறாங்க.
யாழ்ப்பாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வரப்போதான் புறம் என்ன. 10 வருஷமா பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆகிட்டு ஒரு நாட்டுக்கும் போயில யாழ்ப்பாணத்தில் வந்தால் அப்புறம் எடுப்போம் என்ன. மேல்தளம் வந்து இப்படி தான் கிடக்கு. நீங்கள் மேலே ஏதாவது கட்டணும் கொல்லணும்னா வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் கொஞ்சம் தூரம் போன உடனே வந்து மெயின் ரோடு, அந்த பெரிய ரிசார்ட் தெரிய பாருங்க, அதுக்கு முன்னுக்குவே வந்து மெயின் ரோடுக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன வீடு என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதை விட இன்னும் கணக்கு சந்தேகங்கள் இருக்கும். இந்த வீட்டுண்ட விலை என்னது, இந்த வீட்டுண்ட அளவு, இந்த வீட்டுண்ட அமைப்பிடம், லொக்கேஷன் எல்லாமே வந்து நான் கீழே மேப்பில் போடுவேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக பார்க்குற எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த வீடு எவ்வளோத்துக்கு தருவினம், இவ்வளவு மலிவாக தருவினமா என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குதானே. அந்த விலை நிலவரத்தை வந்து நீங்கள் நாங்கள் கொடுக்குற நம்பரை தொடர்பு கொண்டாதான் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பிரச்சனைன்னா வந்து எல்லா வீடியோக்களையும் நாங்கள் இதைத்தான் சொல்கிறோம். நாங்கள் ஓனர்ஸ் வந்து இங்கே இல்லை. அதோட இப்போ நாங்கள் இடையில நின்று இடைத்தரகர் வேலை பார்க்க விரும்பல. இப்போ ஒரு ஆள் தாரதை இன்னும் ஒரு ஆளுக்கு கொடுக்க இடையில நின்று நாங்கள் அதில் பிரிச்சு கொள்ள விரும்பலை.
உண்மைதானோ?
என்ன நேரடியாக உங்களை எல்லாரையும் வந்து தொடர்பு படுத்தி கொள்கிறேன். அதோட எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இடைத்தரகர்களை நம்பவே நம்பாதீங்க. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்ன விஷயம் பண்ணா கூட நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடைத்தரகர்களை நம்பவே நம்பாதீங்க. கணக்கு பித்தலாட்டங்கள் புரளிகள் எல்லாமே வெளிப்படும். உண்மை எப்பவுமே நிலைக்கும், வெளிப்படும் காலம் வரும். என்ன செய்த தவறுகள் அனைத்துக்குமே வந்து தண்டனையும் கிடைக்கும். இது வந்து பல இதுக்கு பொருந்தும். நீங்கள் எதை எடுத்துக்கொள்றீங்களோ அதை எடுத்துக்கொள்ளலாம். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கு தேவையாண்டா, மேலதிக தகவல் தேவையாண்டா இதில் 2 நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் வீட்டை பக்கத்தில் இருக்கிறீங்க, வீட்டை பார்க்க போறீங்கன்னா வந்து வீட்டை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. வீடு நீங்கள் எடுக்காட்டியும் உங்களோட நண்பர் யாரும் எடுக்கிற காத்திருக்கிறீங்கன்னா பகிர்ந்து கொள்ளுங்க.